Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டேங்க் வந்து Second hand டேங்க்கு, 11 அடி 6500 லிட்ரு. டேங்கோட கெப்பாசிட்டி 6500. சேஸ் சேனல் சேஸ் தான். டயரெல்லாம் உங்களுக்கு ரன்னிங்க்கு வேறு நீங்கள் வாங்கிக்க வேண்டியது தான். பாருங்கள், கட்டு உள்ள டேங்க்கு தான். செகண்ட்ஸில் டேங்க்கு, குடிநீர் டேங்க் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். டேங்க் நல்லா தெளிவாகவே இருக்குது. டேங்கோட இன்சைடும் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். டேங்க்கு நேரில் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். எதுவும் ஓட்டெல்லாம் எதுவும் இல்லை, வெல்டெல்லாம் வச்சுருக்காங்க. நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டே எடுத்துக்கலாம். டேங்கோட கெப்பாசிட்டி 6500 லிட்டரு. இந்த டேங்கோட ரேட்டு வந்து 1,10,000 ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இது கலாய் சீட்டு, குடிநீருக்காக யூஸ் பண்ணிக்கலாம். Second hand டேப்பு டேங்க் தான். செகண்ட்ஸில் டேங்க் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். உங்களுக்கு வந்து ஓட்டை இருக்கா என்றதெல்லாம் செக் பண்ணி பார்த்தே கொடுத்துடலாம். கேட் வால்வோடயே இருக்குது. 6500 லிட்டர், 11 அடி கட்டு டேங்க்கு. டேங்க்கோட நல்லா கிளாரிட்டியாக இருக்குது, பெயிண்ட் அடிச்சு தான் இருக்குது. செகண்ட்ஸில் மீடியமான ரேஞ்சில் டேங்க் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மற்றபடி இது புது டேங்க் கிடையாது. டேங்க் இழுத்துட்டு போகிறதுக்கெலாம் வண்டி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. டேங்க்கு வாடகைலாம் உங்களுக்கு தான். டேங்க்கோட ரேட்டு மட்டும்தான் 1,10,000 ரூபாய். நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பேசிக்கலாம். எந்த டேங்க்குமே ஃபிக்ஸட் ரேட்டெல்லாம் கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துகிட்டு போங்க. டேங்கோட கெப்பாசிட்டி 6500 லிட்டரு, 11 அடி சேனல் சேஸு, கட்டு டேங்க்கு, டிப்பு டயரு மீடியமான கண்டிஷனில். டேங்க் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டேங்க் வேணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். செகண்ட்ஸில் 6500 லிட்டரு கடாய் ஷீட் டேங்க் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணி கொடுங்க.